அப்போது நீங்கள் ஒரு எம்எல்ஏ வச்சிருக்கீங்கன்னா எதுக்குங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
ஒரு ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறவங்க இப்போ இன்னைக்கு திமுகவை பார்த்து அவங்க செய்யக்கூடிய மக்கள் விரோத செயல்களை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சிக்கும் அருகதை கிடையாது. ஏன் திமுக ஓட்டு போட சொல்லி கேட்டது யாரு?
அவங்க தான்.
அவங்களை ஆட்சி கட்டில உட்கார வச்சது யாரு?
அவங்க தான்.
இன்னைக்கு திரும்ப என்ன சொல்றாரு? உழுவுற 100 ஓட்டுல 25 ஓட்டு நம்ம ஓட்டு உழுவணுங்கிறாரு.
எங்களோடது. ஆமா.
எதுக்கு? கேள்வி கேட்கறதுக்கா? இல்லை ஜெயிச்சு வச்சு எம்எல்ஏ வாக்கி அவர் மறுபடியும் முதலமைச்சர் ஆக்கிறதுக்கா? அப்போ எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிட்டு மக்கள் விரோத பக்கம் கேள்வி மட்டும் நாங்கள் கேட்போம்னா அதுக்காக உங்களுக்கு வாக்கு?
நிச்சயமா.
அதுக்கு நாங்கள் வேற யாருக்கா போட்டுட்டு போயிடுவோமே. அவங்களும் கேள்வி தானே கேட்குறாங்க, உங்களுக்கு ஏன் நாங்கள் ஓட்டு போடணும்? அப்போ மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு வரணும். இன்னைக்கு ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு எதிர்த்த மக்கள் விரோத செயலுக்கு நாங்களும் கேள்வி தானே கேட்குறோம் அப்படின்னு கேட்குறீங்களா முற்றிலுமா நிராகரிக்கணும். திமுகவை கூட ஒரு வகையில் எடுத்துக்கலாம், இவங்களை எடுத்துக்க கூடாது.